சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் எபிசோட் நேர வியூ பார்க்கலாமாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்டுட்டு சேதுவுமே போஸு தான் இந்த தமிழ்ச்செல்வி அடிச்சுட்டு அந்த மாத்து மருந்தை எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கிட்ட நம்ம எப்படி தான் பேசி இந்த வாக்குமூலத்தை நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே நைட் அடித்த சரக்குல இங்கே போஸுமே தெரியாமல் அங்கே கீழே இறங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு மாடியிலேருந்து. அங்கே மலரையும் பார்க்குறாரு. மலர்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க. இங்கே மலர் கெஸ் பண்ணிட்டு நம்ம இந்த விஷயத்தை வச்சே இவன் கல்யாணத்தை நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மலருமே முடிவு பண்ணுறாங்க. மாமா நான் இப்போ எங்கள் அம்மா வர டைமு, நான் அம்மா இல்லாத போது நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மலருமே உண்மையை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே மலர் எனக்கு கால் பண்ணிட்டானா எனக்கு ஜாக்பாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே போஸு ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி கிட்ட என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் எழுந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீ எங்கடா போயிட்டு இருந்த நைட்டெல்லாம்? நான் நைட்டு 12 மணி வரையும் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நீ எங்கே தான் போயிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. உடனே எங்கள் போஸுமே அம்மா அங்கே சேது ஒரு ட்ரீட் கொடுத்தாரு, அதனால மேலே சரக்கு அடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே அவங்க அம்மா எதனா சேதுக்கிட்டது எதனா வளர இது வச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா என்ன விஷயம், எதுக்காக உனக்கு சேது இது பார்ட்டி கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எங்கள் ஈஸ்வரியும். உடனே எங்கள் போஸும் அம்மா அங்கே நான் அவங்க அப்பாவை காப்பாற்றினல்ல, அதனால அந்த மாற்று மருந்தை எடுத்து வந்து காப்பாற்றுனதெல்லாம் என்ன நைட்டு பார்ட்டி வச்சு என்கிட்ட நிறைய கேட்டுட்டு இருந்தார், ஆனால் நான் மாட்டுவேனா, நான் உங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி பேசிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரிக்கு ஏண்டா நீ இது மாதிரி டைமில் 2 நாளாக கல்யாணத்தை வச்சுட்டு நீ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா சேதுக்கு எதனா டவுட் வந்துச்சுன்னா இந்த கல்யாணத்தையே நடக்க விட மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதும் போஸுமே அம்மா அதெல்லாம் நடக்காதம்மா, அதெல்லாம் நான் சமாளிச்சிட்டேம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் போய் குளிச்சுட்டு வரேன், எனக்கு ரொம்பவே டயர்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாங்க. அங்கே குளிச்சுட்டு வர போகும்போது இங்கே மலருமே இங்கே நம்ம கூப்பிட்டதுக்கு அவள் சந்தோஷமா அம்மா இல்லாத போது கால் பண்ணாரா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஜாலியாகவும் நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் மலருமே அங்கே சாபுத்திரி வராங்க. சாபுத்திரி கிட்ட அம்மா இங்கே போஸு என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காவும். உடனே எங்கள் ஈஸ்வரிக்கு இது சாபுத்திரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்னடி சொல்கிற, அவனை இப்போ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. உடனே அம்மா அவன் எதுவுமே என்ன பண்ணலை, நான் தனியாக இருக்கிற போது நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனேங்க என்ன சொல்கிற, எதனால இது மாதிரிலாம் சொல்லி அமுச்சு விட்ட, அவன் உங்ககிட்ட தப்பாக நடந்திருக்கான், அவனை சும்மாவை விட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இவன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேற வழியே இல்லைம்மா, அவனே வாண்டடாக வந்து ஒரு டாப்பிக்கே எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கான், நம்ம இந்த விஷயத்தை வச்சே இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சாபுத்திரிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மலரு, என்ன மலரை சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னோட வாழ்க்கையை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரியும் கேட்குறாங்க. உடனே மலரும், அம்மா இதெல்லாம் நடக்க போகிறதில்ல, நம்ம ஃபேக்காக நம்ம கிரியேட் பண்ணுறது தான், இவன் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ரூமில் அடிச்சு வச்சுட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லிட்டு இவனை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டிலேயே இவனை இருக்க விடக்கூடாது, அந்த கல்யாணமும் நடக்காது, அந்த ஒரு கோடியும் அவனுக்கு போய் சேராது, எதுவுமே நடக்காதுமா, ஒரே கல்லில் மூணு மாங்கன்ற மாதிரி இவங்க ஈஸ்வரி நம்மக்கிட்ட எவ்வளோ வாலாட்டினா, நம்மளுக்கு 12,000 ரூபாய் புடவை எடுத்து கொடுத்துட்டு அவளுக்கு 2 லட்ச ரூபாய் புடவையில எடுத்துக்கிட்டால, இந்த விஷயத்தை வச்சு அவங்க பையன் கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லிக்கிட்டு இது தாமரையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரை இது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் கேட்குறாங்க. ஏன்னா இங்கே மலரோட இது தாமரையோட வாழ்க்கை நான் இது மாதிரி கேள்விக்குறி ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அம்மா இதெல்லாம் எதுவுமே நடக்காதும்மா, இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது என்னது போதுமா, அவன் இவன் இது மாதிரி ஒரு கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு இவனுக்கு வேற இன்னொரு கல்யாணத்தை வேற பண்ணி வைக்கிறாங்க. நான் அங்கே குளிச்சுட்டு இருந்தேன், எனக்கு டவுலுமே எடுத்து கொடுத்தது அவன் தான்மா, நீ தான் எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அவன் இந்த ரூமுக்குள்ளே வந்து எனக்கு அந்த டவுலெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்பவே மாதிரியாக பேசிட்டு இருந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாபதிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா இங்கே நம்ம இங்கே போஸை விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியுமே முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போஸுமே ரொம்ப சந்தோஷமாக அங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியுமே சாபுத்திரிக்கு நல்ல ஒரு பதிலடியை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே அவங்களுக்கு ஒரு 12,000 ரூபாயில் புடவை எடுத்து கொடுத்துட்டு நம்ம 2 லட்ச ரூபாய் எடுத்ததுக்கு அவங்களுக்கு சாபத்திரிக்கெல்லாம் நல்லா வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் சித்ராவும் ஆமாம்மா அங்கே அவங்க மூஞ்சை நான் பார்த்தேன், ரொம்ப செருப்பால் அடிச்ச மாதிரியே அவங்க எழுந்து போனதை எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு எங்கள் சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கிற போது அவங்க நம்மளை எப்படி இன்சல்ட் பண்ணாங்க, இப்போ அவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டோமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா. இங்கே போஸோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த புடுபுடி காலம் வர இது மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்கான், அவன் சொன்னது பழிக்குமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியுமே மலர இது சித்ரா அது மாதிரிலாம் நடக்காது, அவன்லாம் ஏதோ சீரியல் பார்க்குறவன் போல அங்கே சீரியல் பார்த்துட்டு வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் இது 100 சொன்னானா அதில் 2 உண்மையாக இருக்கும், மீதி 98 பொய்யாக தான் இருக்கும் இது சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் சித்ரா இங்கே கல்யாணம் ஏற்பாடு நிறைய இருக்குது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டைமே இருக்காது, நம்ம அந்த பத்திரிக்கைலாம் வேறு தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுக்கணும், இங்கே ஏர்போர்ட்டில் நம்ம சொந்தமெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அவங்களெல்லாம் பிக் பண்ணணும்ல, இங்கே நம்ம கருப்பை கிட்ட சொல்லணும் அவங்கள பிக் பண்ணிட்டு வரதுக்கு, அவ்வளோதான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க, அவங்கள பிக் பண்ணுறதுக்கு நாங்கள் கருப்பு கிட்ட சொல்லிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியுமே கிளம்பிடுறாங்க. இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே போஸ் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு இவன் இந்த வீட்டில் இவ்வளோ நல்லா இந்த தெய்வம் மாதிரி இருக்கானே இவன், அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே எப்படி அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே ஒரு யோசனை தோணுச்சு. ஆனால் இங்கே இது தமிழ்ச்செல்வி அடிச்சுட்டு தான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ கொஞ்சம் கூட புரியல. ஆனால் அங்கே தமிழ்ச்செல்வி சொன்னதும் அங்கே இவ எடுத்துகிட்டு வந்திருக்கா, ஆனால் அந்த மாற்று மருந்தை யாரோ இவளை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயம் அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ அங்கே இருந்தது இங்கே போஸ் மட்டும்தான். அந்த ஊர் ஆளுங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரதுக்கே போனேன். ஆனால் அந்த ஊர் ஆளுங்க அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போவே மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுக்குள்ளே போனால் உயிரோடையும் வர முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஊராளுங்க யாருமே அந்த காட்டுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அது தெரியாதவங்க தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸ் தான் வந்திருக்கணும். ஆனால் வந்திருப்பான். அங்கே காட்டுக்கு வெளியேவே எங்கள் தமிழ் செல்வி அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தையும் திட்டிட்டு போயிருக்கணும். இங்கே அவன் செஞ்ச தப்பெல்லாம் நான் கண்டுபிடிச்சி இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸும் இது சேதுவுமே முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே சேதுக்கு பயங்கர கோமாவும் இருக்குது. ஆனால் உடனே காட்ட முடியாத ஒரு வெறுப்பு. ஏன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம நிதானமாக யோசிச்சு பண்ணணும். ஏன்னா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம இடக்கு முடுக்கா பண்ணோன்னா இங்கே போஸு தப்பிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மைண்ட் மைண்டாக யோசிச்சு இங்கே சேதுவுமே முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன, போஸும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போ தான் அங்கே சாபுத்திரி வெளியே போவோம், அங்கே தாமரை வேற கால் பண்ணுறேன்னு சொன்னாலே எப்போ கால் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பொண்ணுமே கால் பண்ணுறாங்க. என்ன போஸு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஸ்வீட் பேபி, நான் சும்மா தான் படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த பொண்ணுமே. அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு காலே பண்ண மாட்டீங்களா, நானும் தான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு காலே பண்ண மாட்டீங்க, நான் மட்டும்தான் கால் பண்ணணுமா, நீங்கள்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பேபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்வீட் பேபி, நீ பண்ணனா தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் பண்ணனா அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே ரொம்பவே சாரி போஸுமே ரொம்பவே அப்படியே பாசமாகவும் அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கவும் அந்த பொண்ணுமே சரி விடு என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே போஸும் இன்னும் ஒன்றும் சாப்பிடல, இப்போ தான் குளித்தேன், குளிச்சுட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே எங்கள் அப்பா வராரு, நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பொண்ணுமே சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. எங்கள் போஸுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் சைலண்டாகவும் வந்துடுறாங்க. எங்கள் ராஜகமும் வந்து உக்காந்துக்கிட்டு சன்னியாசி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஏன்னா கல்யாணம் வேலை வேறு கல்யாணம் வேற கிட்ட நெருங்கி வந்துருச்சு, ஏன்னா இன்னும் டைமு நம்மளுக்கு அதிகமாகலாம் இல்லை, அதுக்குள்ளே நீ எல்லா வேலையும் பார்த்து எல்லாமே முடிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜங்கமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஈஸ்வரியை கூப்பிட்டு, ஈஸ்வரி அங்கே துணி கடையிலேருந்து ஆள் அமுச்சு விட்டு இருந்தேன், அந்த நகை எல்லாமே நீங்கள் பார்த்து எல்லாமே எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆமாம்மா எல்லாமே எடுத்துட்டோம், எல்லாருக்குமே எடுத்துட்டோம் மாமா, உங்களுக்கு தான் எடுக்கல, நம்ம நேராக கடைக்கே போய் எடுத்துகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் ஈஸ்வரி எனக்கெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு இருக்கிறதே போதும், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு ஒப்பிட்டு இருக்கு, அதெல்லாம் அது போடுறதுக்கே எங்கே எனக்கு 7-8 ஜென்மம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும் ஏன் ராஜாங்கம் அங்கே ஈஸ்வரி எடுத்துருக்கிற புடவை எவ்வளோ ரேட்டு தெரியுமா? 2 லட்சத்தில் எடுத்திருக்காங்க. அந்த அவ்வளோல அந்த புடவை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஈஸ்வரி அவ்வளோ எடுத்தியா? அவ்வளோ நாத்துக்குமா? இப்போ வீணாக செலவு அளிக்காதீங்க, அந்த புடவை கட்டுறதுக்கு தானே, எவ்வளோ எடுத்தா என்ன, கம்மி ரேட்டில் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியுமே காலேஜுக்கு போயிட்டு அங்கே வந்துக்கிட்டு இருக்க போது அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, சேது எதுக்காக வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி விஷயத்த கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவருக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சுட்டு இருக்குமா, அங்கே போஸு தான் நம்மளை அடிச்சது அப்படின்ற மாதிரி அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, இங்கே மலருமே உட்காந்துக்கிட்டு அங்கே சமையலுமே செஞ்சுட்டு இருக்காங்க. தனமும் அங்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் எப்போ தான் படிக்கிறதுக்கு போறீங்க? அங்கே அட்மிஷன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்க மலருமே அங்கே அட்மிஷன் போட்டிருக்கோம், அது வரும்போது நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். உடனே தனமும் அக்கா நீங்கள் நல்லபடியாக படித்து நீங்கள் வக்கீல் ஆகிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா, நீங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மலரும் அங்கே தனம் போதனம் இதெல்லாம் கம்மி மார்க்கு தான், ஏதோ நான் இப்போ நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன், ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா தவறுனால அதுக்கப்புறம் படிக்கவும் முடியல, ஏன்னா வீட்டோட கஷ்ட சூழ்நிலை அது மாதிரி நான் இப்படி இங்கே வேலைக்கு வந்துட்டேன் எங்கள் அப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மலருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனமும் உட்காந்துக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க சேதுவுமே வந்து தனம் இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்க, நைட்டு எனக்கு சாப்பாடு போட்டல, எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அது என்ன கஞ்சியும் உங்கள் ஏதோ ஊறுகாய் வச்சுட்டு இருந்தேன், அது என்ன அது தக்காளி தொக்கு அதுன்னு நல்லா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிடுறாரு. மாமா இது தமிழ் செல்வி இது அக்கா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே சைலண்டாகவும் போயிடுறாங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வி பேச்சு எடுத்தாவே இங்கே சேது சைலண்டாகவே போயிடுறாரு. அவங்க தமிழ்ச்செல்வி மேலே ரொம்பவே பாசம் இருக்குது, ஆனால் அங்கே யாருக்கிட்டையுமே வெளியே காமிச்சிக்காம இங்கே சேதுவுமே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. இங்கே ஒரு சைடு அப்பத்தாவுமே இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாகவும் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே யாருமே நம்ம பேச்சை நம்ம சொன்னாவும் கேட்டுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களே தானாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஒன்றா சேர்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே மனசில் ஒரு ஓரமாக நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் எப்போ அவங்கள மனசார புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் இப்போ இல்லைனாலையும் பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு ரொம்பவே நம்பிக்கையாகவும் இருக்குது. இங்கே போஸுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாக்கு கொஞ்சம் உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா போஸு இப்போ திருந்திட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவுமே யோசிக்கிறாங்க. ஆனால் போஸுங்க திருந்தாது எங்கள் அப்பத்தாக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த கல்யாணத்தையே நடத்த விட மாட்டாங்க. இங்கே சேதுவுமே உட்காந்து தீபாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே கருப்பும் வந்து என்ன மாப்பிள்ள இது என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்க மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இங்கே சேது நைட்டு சொன்னான் இல்லை, அவன் சொன்னதில் ஒன்று கூட உண்மை இல்லை மாமா. அவன் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது உண்மையே கிடையாது. அவன் யார்கிட்டயோ அடித்து தான் பிடிங்கிட்டு வந்திருக்கான். அது எனக்கு டீட்டெயிலாக தெரியல. அவன் தமிழ்ச்செல்வியை அடிச்சுட்டு தான் எடுத்துகிட்டு வந்துருக்கணும். ஆனால் தமிழ்ச்செல்வி அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். ஆனால் அந்த மாற்று மருந்து அந்த பையிலே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தா சேது போஸ் அந்த மாற்று மருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பாவெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கான். அப்போனா அங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தது இங்கே போஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே அங்கே தமிழ்ச்செல்வி அடிச்சுட்டு இந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து போஸு தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த போஸுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், இங்கே தமிழ்ச்செல்வியை அடிச்சுட்டு மாமா மாமா அதெல்லாம் உண்மை இல்லை மாமா, இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணணும், அதனால இங்கே போஸை நம்ம டீட்டெயிலாக விசாரிக்கணும், அவனை குறுக்கு வழியில தான் விசாரிக்கணும். ஏன்னா நம்ம அவங்ககிட்ட நேராக விசாரிச்சா அவன் உஷாராயிடுவான், அவனை எப்படி அவன் வாயிலிருந்து உண்மையை வரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்பு கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் கருப்புமே சொல்கிறாங்க, மாப்பிள்ள நம்ம பேசாமல் இப்படி பண்ணலாமா, அவன் ரூமில் எதனா கேமரா இது ஃப்ரை கேமரா, அது இது 4K camera, cobra camera, அது மாதிரிலாம் வச்சு நம்ம அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படியா இருந்தாலுமே எங்கள் தமிழ் செல்வியால் அவனுக்கு 1 கோடி வரப்போகுது, அந்த அந்த பணத்தை பற்றி அவங்க இங்கே இது இது மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே சொல்லிக்கிட்டு சேதுக்கிட்ட அங்கே கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே மாமா நீங்கள் சொன்னது ஒரு வழியில் உண்மையாக தான் இருக்குது, அவங்க ரூமில் எப்படி அந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கேட்குறாரு. உடனே எங்கள் கருப்பும் இந்த மாப்பிள்ள நீ அதுக்கெல்லாம் கவலையே பட வேணாம், நான் அந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறேன், நீ அந்த கேமராவை மட்டும் வாங்கி கொடு, நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தூள் கிளப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கே சேதுவுமே அந்த கேமராவையும் அங்கே ஆன்லைன்லேயும் பார்த்து ஆர்டருமே போடுறாங்க. நாளைக்கு மறுநாள் வருது அப்படின்ற மாதிரியும் அங்கே ஆன்லைனில் டைமிங் காமிக்குது. அதுக்கப்புறம் மாமா இதை ஆர்டர் போட்டோம் மாமா, இன்னும் ஒரு நாளில் வந்துடும், அந்த கேமரா வந்த உடனே நீ சேது ரூமில் அது இது போஸ் ரூமில் அதை அவனுக்கு தெரியாமல் ஃபிட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே கல்யாணம் இருப்பெல்லாம் தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நாளாக கல்யாணம் இருக்குது, நம்ம இதுக்குள்ளே அங்கே போஸோட சுயரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே நைட்டு இங்கே போஸ் இது சொன்னது அங்கே சேதுக்கு ரொம்பவே உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்ச்செல்விக்கு எதனா ஒன்றுனா இங்கே போஸ் இது சேதுக்கு தாங்கவே முடியாது. ஆனால் தமிழ் செல்வியை தலை மேலே அடிச்சுட்டு அவன் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்திருக்க கூடாது. ஆனால் அவன் எடுத்துகிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு 99% எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த 1% இவனுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா இந்த வீட்லேயே அவன் இருக்கக்கூடாது. அப்பெல்லாம் அவனுக்கு பொறுப்பு வந்துருச்சு, இது எல்லாமே வந்துடுச்சு, அவனுக்கு ஒரு பக்குவம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அப்பாவை நான் ஏமாறியே விட மாட்டேன். அதுவும் இல்லாமல் இங்கே போஸு திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நினச்சி அவனுக்கு 1 கோடி தரேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவன் திருந்திருந்தா நானே அவனுக்கு லோன் போட்டு அவனுக்கு பத்தாத காசை நானே கொடுத்துருப்பேன். ஆனால் இவன் இது மாதிரி காரியத்தை பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது கன்ஃபார்ம் ஆகட்டும், அவன் இந்த வீட்லேயே திருப்பியும் காலை எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.